ஒன்றுக்குள் ஒன்று. இது ஒரு திகில் கதை. லலிதாவும் மணியும் அன்று சொல்லவென்னா மகிழ்ச்சியில் இருந்தனர். இத்தனை நாட்களாய் இந்த ஒரு நாளுக்காகத்தானே அவர்கள் காத்திருந்தார்கள். பிள்ளை வரம் வேண்டி எத்தனையோ கோயில்களை சுற்றி வந்ததற்கும் தேடி தேடி போய் வைத்தியம் பார்த்ததற்கும் பலன் கிடைத்து விட்டதாய் அவர்கள் துள்ளி குதித்து கொண்டாடினர். திருமணமாகி 18 வருடங்களுக்கு பிறகு லலிதா முதல் முறையாக கர்ப்பம் தரித்திருந்தாள். அதுவும் இரட்டை குழந்தைகள் என மருத்துவர் சொன்னதில் அவர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. அவர்கள் இருவருக்குமே பெற்றோர்கள் உயிருடன் இல்லை. சொந்த பந்தம் என சொல்லிக்கொள்ளவும் யாரும் இல்லை. மணிதான் லலிதாவை கண்ணும் கருத்துமாய் கவனித்து கொண்டான். இரண்டு குழந்தைகளையும் கையில் ஏந்த போகும் நாளுக்காக அவர்கள் இருவரும் துடித்து கொண்டிருந்தார்கள். அந்த நாளும் வந்தது. இரண்டு குழந்தைகளையும் காண்பதற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. லலிதாவுக்கு பிறந்தது ஒரே ஒரு குழந்தை மட்டுமே. மருத்துவருக்கும் கூட அது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதுவரை எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டுகளையெல்லாம் இரண்டு குழந்தைகளைத்தான் காண்பித்தன. இன்னொரு குழந்தை என்னானது என்று அனைவருக்குமே குழப்பம். ஒருவேளை இது ஏதோ அமானுஷ்யமாக இருக்குமோ என்று செவிலி பெண் கூட திகிலூட்டினாள். லலிதாவுக்கும் மணிக்கு கூட அது புரியாத புதிராக இருந்தாலும் ஒரு குழந்தையை பார்த்ததில், அதுவும் அவர்கள் நினைத்ததற்போல் பெண் குழந்தையை பிறந்ததில் அவர்களுக்கு இன்னொரு குழந்தையை பற்றிய விஷயத்தை மெல்ல மெல்ல மறந்தே போனார்கள். பிறந்த குழந்தையுடன் ஒவ்வொரு நொடியும் அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பதாகவே உணர்ந்தார்கள். அந்த குழந்தைக்கு தமிழ் செல்வி என பெயரிட்டிருந்தார்கள். 4-5 மாதங்கள் ஓடிப்போயின. அவர்கள் இருவரையும் அடையாளம் கண்டுகொண்டு அந்த குழந்தை சிரிக்கும் போதெல்லாம் லலிதாவும் மணியும் தங்களை மறந்தே போனார்கள். ஆனால் அந்த குழந்தை அவர்கள் இல்லாத போதும் கூட எதையோ பார்த்து சிரிப்பதை அவர்கள் இருவருமே கவனிக்கவில்லை. நாட்கள் கிடுகிடுவென ஓடின. குழந்தைக்கு 3 வயது கடந்து விட்டிருந்த சமயம் ஒரு நாள் அடுப்படியில் இருந்த லலிதா, பாப்பா தமிழு தமிழு என தன் குழந்தையை அழைத்தாள். வழக்கமாக ஒரு தடவை அழைத்ததுமே ஓடி வரும் குழந்தை அன்று அவள் 4-5 தடவை கூப்பிட்டும் சத்தம் கூட கொடுக்கவில்லை. லலிதா பயந்து வாசலுக்கு ஓடினாள். வெளித்திண்ணையில் சுவரோரமாய் அமர்ந்திருந்த குழந்தையை கண்ணால் பார்த்ததும் தான் அவளுக்கு உயிரே வந்தது. ஏய் தமிழு, எத்தனை தடவை அம்மா கூப்பிட்டேன், உனக்கு கேட்கலையா? அப்போது கூட குழந்தை திரும்பி பார்க்கவில்லை. லலிதா குழந்தையின் அருகில் சென்றாள். சுவற்றை பார்த்தபடி அமர்ந்திருந்த குழந்தை யாரிடமோ பேசி சிரித்து கொண்டிருந்தது. லலிதா ஒரு நிமிடம் சற்று பதறியே போனாள். அவள் பேய் கதைகளில் அதிகம் நம்பிக்கை கொண்டவள். சட்டென குழந்தையை அழைத்து கொண்டு வீட்டின் உள்ளே சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். இரவு வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த கணவனிடம் நடந்த விஷயத்தை கூறினாள். அதை கேட்டு சிரித்த மணி, இங்கே பாரு லலிதா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தைங்கிறதுனால அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நீ ரொம்ப பயப்படுற. இந்த வயசில் இதெல்லாம் சாதாரணமா? அதுவும் பொம்பளை பிள்ளைங்க தன்னையே ஒரு அம்மா மாதிரி நினச்சிக்கிட்டு பொம்மை கூட பேசுகிறதும் தன்னைத்தானே பேசிக்கிறதும் எல்லாம் சகஜம்தானே. நீ தேவையில்லாமல் ஏன் பயப்படுற?
லலிதாவால் மணி கூறிய சமாதானத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவளது குழந்தை அதே மாதிரி தொடர்ந்து நடந்து கொள்வது அவளுக்கு கொஞ்சம் பயமுறுத்தலாகத்தான் இருந்தது. அவள் மனது கண்டதையும் எண்ணி குழம்பியது. அன்றிலிருந்து அவள் தன் குழந்தையை வெளியில் விளையாட விடுவதில்லை. முடிந்தவரை அருகிலேயே இருந்து கவனித்து கொண்டாள். குழந்தைக்கு 4 வயதான போது பள்ளியில் சேர்த்தார்கள். தமிழ்ச்செல்வியும் சந்தோஷமாக பள்ளிக்கு போவதும் வீட்டுக்கு வந்து பள்ளியில் கற்றவற்றை தாய் தந்தையரிடம் சொல்லி காட்டுவதுமாய் சில நாட்கள் மகிழ்ச்சியாகத்தான் சென்றன. ஒரு நாள் தமிழ் பள்ளிக்கு சென்ற பின்பு லலிதாவுக்கு பள்ளியிலிருந்து அழைப்பு வந்தது. பயந்தவாறே பள்ளிக்கு சென்ற லலிதா தலைமை ஆசிரியரின் அறையில் இருந்த தமிழ்ச்செல்வியை பார்த்ததும் அலறினாள். குழந்தையின் முகத்திலும் உடம்பிலும் ஆங்காங்கே இரத்த காயங்கள். ஐயோ டீச்சர், என் பிள்ளைக்கு என்னாச்சு? இவ்வளோ நாளில் அவள் ஒரு தடவை கூட கீழே கூட விழுந்தது இல்லையே. பொத்தி பொத்தியில் வளர்த்துக்கிட்டு வரேன், இப்படி அடிபட்டிருக்கே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன டீச்சர் இது, எப்படி இப்படி அடிபட்டுச்சு? நீங்கள் யாராச்சும் அடிச்சிங்களா டீச்சர்? சீறினாள் லலிதா. இங்கே பாருமா, இங்கே யாரும் உங்கள் பிள்ளைய அடிக்கலை. அவள் கூட படிக்கிற பசங்க கூட எதுவும் பண்ணலை. அவங்க எல்லோருமே அவளே தான் இப்படி பண்ணிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. காயத்துக்கு நாங்கள் லேசாக மருந்து போட்டிருக்கோம். முதல்ல டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, அப்புறம் அவன் ஏன் இப்படி பண்ணுனான்னு விசாரிங்க. லலிதாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவர்களிடம் இப்போது வாக்குவாதம் பண்ணுவதை விட முதலில் குழந்தையை மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நினைத்தவளாய் அழுது கொண்டே குழந்தையை அழைத்து கொண்டு பள்ளிக்கு வெளியே வந்தாள். அப்போது அவளை ஒரு பெண் தடுத்து நிறுத்தினாள். மெதுவாக லலிதாவின் அருகில் வந்து முணுமுணுத்தாள். உன்னோட குழந்தைக்கு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஏதோ பேயோட வேலையாக தான் இருக்குது. நான் சொல்கிற இடத்துக்கு உன் குழந்தைய கூட்டிக்கிட்டு போ, எல்லாம் சரியாயிடும் என்று ஒரு விலாசத்தை கூறினாள். லலிதாவுக்கு அந்த பெண்ணின் குரல் அவள் காதில் வந்து ஆந்தை கத்துவது போல ஒலித்தது. அவளது முகம் கோரமாய் பயமுறுத்தும் முகமாய் தெரிந்தது. திகிலுடன் அங்கிருந்து வேகமாக நகர்ந்து சென்றாள். வீட்டிற்கு போகும் வழியில் மகளிடம் மெல்ல பேச்சு கொடுத்தாள் லலிதா. தமிழு, உன்னை யாரும் அடிச்சாங்க? இவதாம்மா என்று தன்னைத்தானே காட்டினாள் தமிழ். லலிதாவுக்கு ஏதோ திகில் காட்சியை பார்த்தது போல் வேர்த்து கொட்டியது. தமிழிடம் மேற்கொண்டு எதுவுமே பேசாமல் அவளை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றாள். மருத்துவர் காயத்திற்கு காரணம் கேட்டபொழுது ஏதோ சொல்லி சமாளித்துவிட்டு காயத்துக்கு மருந்து போட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். தன் கணவன் எப்போது வருவான் என காத்திருந்தவள் அவன் வந்ததுமே ஓவென அழுதாள். மணி அவனை சமாதானப்படுத்துவதற்குள் மறுநாள் பொழுதே விடிந்துவிட்டது. மணிக்கு அமானுஷ்ய செயல்பாடுகளிலெல்லாம் நம்பிக்கை இல்லாத போதும் தன் மனைவிக்காக அவள் கூறிய சாமியாரிடம் இருவரையும் அழைத்துச் சென்றான். நடந்ததை சாமியாரிடம் கூறினாள் லலிதா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சாமி, நீங்கள் தான் என்னான்னு பார்த்து சொல்லணும் என்று கைகுப்பி நின்றாள். கவலைப்படாதீங்கம்மா, நான் என்னான்னு பார்க்குறேன். உங்கள் குழந்தையோட ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? சாமியார் லலிதா கொடுத்த ஜாதகத்தை வாங்கி பார்த்தார். ஒரு நிமிடம் கண்களை மூடியபடி இருந்தவர் கண்களை திறந்து, உங்கள் குழந்தையோட ஜாதகப்படி அவ கூட இன்னொரு குழந்தை பிறந்திருக்கணுமே, அந்த குழந்தை எங்க?
லலிதாவும் மணியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஐயா, இவ கர்ப்பமாக இருக்கும்போது டாக்டர் கூட ரெட்டை புள்ளன்னு தான் சொன்னாங்க. ஆனால் பிறந்தது ஒன்று தாங்க என்றான் மணி. இல்லை, பிறந்தது ஒன்று இல்லை, ரெண்டு. லலிதாவும் மணியும் அதிர்ச்சியில் முழித்தனர். உங்கள் குழந்தை உடலால் ஒன்று, ஆன்மாவால் ரெண்டு என்று சாமியார் கூறியதை அவர்கள் இருவராலும் நம்ப முடியவில்லை. ஐயா, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியல என்றான் மணி. இப்படி நடக்கிறது ரொம்ப அபூர்வம். உங்கள் மனைவி கர்ப்பத்தில் ரெண்டு ஜீவன் உருவாகி இருந்திருக்கு. ஒன்று பொண்ணு, ஒன்று ஆணு. ரெண்டு ஆன்மாவும் ஒரே உடம்புல குடியேறி இருக்கு. உங்கள் குழந்தைகிட்ட பெண் ஆன்மாவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதனால தான் அவள் பெரும்பாலான நேரத்தில் சாதாரணமான பெண் குழந்தைங்க நடந்துக்கிற மாதிரி சாந்தமாக இருக்கா. சாமியார் சொல்ல சொல்ல லலிதாவும் மணியும் பீதியில் உறைந்து போயினர். அந்த ரெண்டு ஆன்மாக்களும் இணக்கமாக இருந்தால் உங்கள் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏதாவது பிணக்கம் ஏற்படும் போது ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவை தாக்க முயற்சிக்கலாம். நேற்று அப்படித்தான் ஏதாவது நடந்திருக்கணும். சாமி, இதனால் என் பிள்ளையோட உயிருக்கு எதுவும் பிரச்சனை ஆகாதில்ல? பதறினாள் லலிதா. கண்டிப்பாக ஆகும். நேற்று நல்ல வேலையாக சின்ன காயத்தோட போச்சு. ஆனால் இதே மாதிரி எப்பயும் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஐயோ சாமி, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் தான் என் பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றணும். பயப்படாதீங்கம்மா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் கண்டிப்பாக ஒரு தீர்வு இருக்கும். எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க. நான் இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கான்னு பார்க்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெளியில் உட்காருங்க என்ற சாமியார் தியானத்தை தொடங்கினார். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து சாமியார் மணியை மட்டும் உள்ளே அழைத்தார். நான் தியானத்தில் இருந்தப்போ ஜீவ சமாதியான என்னோட குரு என்கிட்ட பேசினார். அவர் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லியிருக்கார். நாம் அதை முயற்சி பண்ணி பார்ப்போம். நான் சொல்கிறபடி பண்ணுங்க. மகிழ்ச்சியில் மணியும் சொல்லுங்க ஐயா, கண்டிப்பாக பண்ணுறோம் என்றான். உங்கள் பொண்ணு பிறந்த அதே நாளில் அதே நேரத்தில் இறந்து போன ஒரு ஆண் குழந்தையை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். அந்த குழந்தைய அடக்கம் செஞ்ச இடத்துக்கு போய் அந்த குழந்தைய உங்கள் குழந்தையா பாவிச்சு அந்த குழந்தைக்கு இறுதிச் சடங்குகள் செய்யணும். நீங்கள் போகும்போது உங்கள் கூடவே உங்கள் பொண்ணையும் கூட்டிக்கிட்டு போங்க. இப்படி செஞ்சால் உங்கள் பொண்ணோட ஆன்மா அவ கூடவே பிறந்த இன்னொரு ஆன்மா இப்போ இல்லைன்னு நம்பும். அதோட உங்கள் குழந்தைக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்துடும். வர்ற வெள்ளிக்கிழமை பூர்ண அமாவாசை அன்னைக்கு காலையில் நான் சொன்ன சடங்குகள் எல்லாத்தையும் பண்ணுங்க. புரிஞ்சுதா? தைரியமாக போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மணியும் சாமியார் சொன்னது போலவே ஒரு குழந்தையை கண்டுபிடித்து தமிழையும் அந்த குழந்தையின் சமாதிக்கு தன்னுடன் அழைத்துச் சென்று எல்லா சடங்குகளையும் செய்துவிட்டான். அதன் பிறகு தமிழிடம் எந்த சலனமும் இல்லை. தங்கள் குழந்தைக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விட்டதென லலிதாவும் மணியும் நம்பினார்கள். அவர்கள் வாழ்க்கை நிம்மதியாக போய்கொண்டிருந்தது. ஒரு நாள் அடுப்படியில் இருந்த லலிதா, பாப்பா தமிழு தமிழு என தன் குழந்தையை அழைத்தாள். வெளித்திண்ணையில் அமர்ந்திருந்த தமிழ் வெகு தூரத்திலிருந்த எதையோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அப்படி உற்று பார்த்து கொண்டிருந்தது தூரத்திலிருந்த பேய் மலையில் ஒரு வீடு.